ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனது வாழ்க்கையானது ஏக்கங்கள் நிறைந்ததாய் உள்ளது. உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அந்த ஏக்கங்கள் உனக்குள் வர அனுமதித்து உள்ளாய். யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். ஆனால் அதே நேரத்தில் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கத்திற்கு ஆரம்ப கட்டம். அதனால்தான் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதே என்று அம்மா கூறுகிறேன். உன்னிடத்தில் என்ன இல்லை? அறிவா, திறமையா, குணமா? எல்லாம் உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. நீ அன்பை யாரிடத்தில் எதிர்பார்க்கிறாய் தெரியுமா? உனது அன்பை எல்லோர் முன்னிலையிலும் அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக, அவர்கள் அன்பிற்காக நீ ஏங்கி நிற்கிறாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. இதை நீ உணர்ந்த பின்னரும் உன் மனம் ஏக்கங்களால் புண்ணாகி போகிறது. அம்மாவால் இதை தாங்க முடியவில்லை. உனக்கு எது நிரந்தரம் என்று புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகள் உன் முன் நிறுத்தினேன். ஆனால் எவ்வளவு ஆழமாக இருந்ததால் உன் மனம் காயப்படுகிறது. இனிமேல் அதை உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன் தங்கமே. உன் கண் முன்னால் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்கள் திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் முன் உனது அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்பார்கள். அது நடக்கத்தான் போகிறது. உன் தொழிலில் நஷ்டம் என்று உனது நிம்மதி இழந்து தவிக்கிறாய். எந்நேரமும் பயந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் கீழே எவ்வளவு குறைந்ததோ அதற்கு 100 மடங்கு உன்னை உயர்த்தி உன்னை உச்சியில் ஏற்றி உட்கார வைப்பேன். நம்பிக்கையோடு இரு. முதலில் உன் வாழ்விலோ தொழிலிலோ சறுக்கல்களையும் கஷ்டங்களையும் நீ சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் அடுத்து வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம். புயலுக்கு பின் எப்போதும் அமைதி நிலவும். புயல் உன் வாழ்வில் அடித்து ஓய்ந்து விட்டது. இனி அமைதி மட்டும்தான். 4 படி ஏறினால் 2 படி சறுக்கும் என்ற வாக்கியத்தை நீ தெளிவாக உன் கவனத்தில் ஏற்றிக்கொள். உன் 2 படி சறுக்கல் 4 படி முன்னே செல்ல அதை தாங்கும் சக்தியாய் 2 படி பின்னே வந்துள்ளாய். இது தோல்வி கிடையாது தங்கமே. வெற்றி பெற்றவருக்கு தன் உழைப்பின் அருமை புரியும். ஆனால் பல தோல்விகளை பார்த்த பிறகு வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் உழைப்பின் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். நீ நிச்சயம் அர்த்தங்களின் சங்கமமாய் திகழப் போகிறாய். வாழ்க்கையில் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. காரணம், நான் உன்னோடு இருக்கிறேன். நீ நல்ல ஆரோக்கியத்துடனும் சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் அமைதியுடன் செல்வ வளங்களையெல்லாம் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ அம்மா வழி நடத்துவேன்.
அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.